சென்னை அருகே வேறு ஒரு பெண்ணுடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்து வந்த பாஜக பிரமுகரான கணவர் தனது நண்பர்களை வைத்து மனைவியை கடத்திய திடுக்கிடும் வீடியோ காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. கடத்தி சென்று ஆவணங்களில் கையெழுத்து போடுமாறு மிரட்டிய சம்பவத்தின் பின்னணி என்ன?
சென்னையை அடுத்த சித்தாலப்பாக்கம் ஜெயா நகரைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதான லட்சுமி பிரியா இளம் வயதில் கணவரை இழந்த இவருக்கு கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சிவக்குமார் என்பவரோடு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் அது காதலாக மாறி இருவரும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பின்தான் சிவக்குமாருக்கு ஏற்கனவே ஒரு பெண்ணுடன் திருமணம் நடந்துவிட்டது என்பது லட்சுமி பிரியாவுக்கு தெரிய வந்துள்ளது. இதையடுத்து பாஜக சென்னை கிழக்கு மாவட்ட வர்த்தக அணியின் மாவட்ட தலைவராக உள்ள சிவக்குமாருடன் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக லட்சுமி பிரியா தனது இரண்டு மகன்களுடன் வாழ்ந்து வருகிறார். இதனிடையே சிவக்குமார் பாஜகவைச் சேர்ந்த ஒரு பெண்ணுடன் திருமணத்தை மீறிய உறவில் இருப்பது லட்சுமி பிரியாவுக்கு தெரிய வந்துள்ளது. அது பற்றி கேட்டபோது இருவருக்கும் இடையே பிரச்சனை எழுந்துள்ளது.
கொடுங்க. நீ பொம்பளையா இருந்தா பொம்பளை நீ ஐட்டக்காரி மாதிரி போய் கிடக்க.
ஆமா ஆமாங்க என்ன ஆமாங்க என்ன இத்தனை வருஷம் என்ன டைவர்ஸ் பண்ண வச்சுட்டு என் சொத்து எதையுமே என்ன வாங்க விடாம என்னை இங்க கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சுட்டு இவன் எவன் கூடயே போய் சுத்துறதுக்கு அந்த பொம்பளை எனக்கு போன் பண்ணி சொல்றான், நீ இருநூறு ஏக்கர் காட்டுறேன், நான் பரமசிவன் வச்சு அவனுக்கு ஆளை காட்டின்னு இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவ காட்டினான். இந்த ரெக்கார்டை போய் லதா கிட்ட காட்டு.
பிசினஸ் பண்றது யாருன்னா பிசினஸ் பண்ணா
உன் யோகிதை அவ தான் சொன்னா, நீ அவ பின்னாடி சுத்தின்னு இருக்கிற, உனக்கு மெசேஜ் பண்ணி நீ இங்க இருந்து இப்ப நீ போக கூடாது.
நான் வேலை இருக்கு.
ஒரு கட்டத்திற்கு மேல் இருவருக்கும் இடையே பிரச்சனை பெரிதான நிலையில் தனது மனைவியை கடத்தி சில ஆவணங்களில் கையெழுத்து வாங்க திட்டமிட்டுள்ளார் சிவக்குமார். இந்த கடத்தலுக்காக தனது நண்பர்களை அணுகிய அவர் அவர்களுடன் சேர்ந்து பக்காவாக திட்டம் போட்டுள்ளார். இந்நிலையில் இரு தினங்களுக்கு முன் லட்சுமி பிரியா தனது இளைய மகன் மற்றும் தாயுடன் திருநீர்மலை கோவிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பியுள்ளார். அப்போது வீட்டு முன்னே ஒரு கார், வாடகை டாக்ஸி, ஆட்டோ என இருசக்கர வாகனத்தில் வந்த சுமார் பத்திற்கு மேற்பட்டோர் அடங்கிய கும்பல் திமு திமுவென இறங்கி உள்ளது. அந்த கும்பலில் தனது கணவரும் இருப்பதைக் கண்டு குழம்பி போனார் லட்சுமி பிரியா. அந்த கும்பல் லட்சுமி பிரியாவை மடக்கி பிடித்து சில ஆவணங்களை காட்டி அதில் கையெழுத்து போடுமாறு மிரட்டியுள்ளது. அதற்கு அவர் மறுக்க அருகில் இருந்த லட்சுமி பிரியாவின் இளைய மகன் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி கையெழுத்திடுமாறு வலியுறுத்தியுள்ளனர். அப்போது அவர் மறுத்துவிட அவர்கள் இருவரையும் தாங்கள் வந்த காரில் ஏற்றிய கும்பல் லட்சுமி பிரியாவிடமிருந்து செல்போன் மற்றும் கைப்பையை பறித்துக் கொண்டனர். இந்த காட்சிகள் அனைத்தும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் பெரும்பாக்கம் போலீசார் உடனே தேடுதல் வேட்டையில் இறங்கினர். பெண்ணை கடத்திய கும்பலை சென்னை பள்ளிக்கரணை அருகே மடக்கி பிடித்த போலீசார் கடத்தப்பட்ட லட்சுமி பிரியா மற்றும் அவரது மகனை மீட்டனர். பின்னர் இருதரப்பையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்த போதுதான் அவர்களுக்குள் உள்ள தகராறு தெரிய வந்தது. இதனிடையே தனது கணவருக்கு ஆதரவாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய மறுப்பதாக கூறி லட்சுமி பிரியா சோழிங்கநல்லூரில் உள்ள தாம்பரம் காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்று புகார் அளித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தன்னை கடத்திய கணவர் மீது சரமாரியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்.
என்னை மிரட்டி என்னை அடித்து என் குழந்தையோட கழுத்தில் கத்தியை வச்சு என்னை அடிக்கிறாங்க. என் பேண்ட் பாக்கெட் வந்து என்னை மொலஸ்டேஷன் பண்ணி என்னை பத்து ஆம்பளைங்க சேர்ந்து என்னை ஒரு மாதிரி பண்ண என்னால் பேச முடியல எனக்கு. அது நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ நேரத்தை கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு. நகை பணம் எல்லாமே அவங்க வச்சுட்டு என்னை கொடுக்காம இதெல்லாம் கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சா பண்ணி வாங்கிக்கோ, கமிஷனர் கிட்ட போனீங்கன்னா எதுக்கு எங்கே போனாலும் எனக்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, எது வேணால் நான் பண்ணுவேன் நான் என்னை மிரட்டுறாங்க போட்டு. தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணி எனக்கு இதுலேருந்து என்னை காப்பாற்றி என்னை கூட்டு விடுங்க.
இதனையடுத்து கடத்தலில் ஈடுபட்டவர்கள் மீது பெரும்பாக்கம் போலீசார் பெண் வன்கொடுமை உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பத்திற்கு மேற்பட்டோர் பெண்ணை தாக்கி அடித்து கடத்திச் சென்ற சம்பவம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.